Ashok Nagar Saidapet பள்ளிகளில் பேசி இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்குன அந்த பத்தாம் கிளாஸ் மட்டுமே படித்த அந்த பரதேசி mahavishnu அப்படின்னு சொல்லக்கூடியவனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். அசோக் நகர் சைதாப்பேட்டை பள்ளிகளில் பேசி இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகி அந்த பத்தாம் கிளாஸ் மட்டுமே படித்த ஒரு பரதேசி, அவன் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா mahavishnuவா அவன் பேர். அவன் இன்னைக்கு அவனை வந்து கைது பண்ணி போலீஸ் கஸ்டடியில் அவன் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் அந்த ஒரு ஒரு சங்கி, அந்த சங்கியை கூட்டிகிட்டு வந்து அந்த பள்ளியில் பேச வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியர்களுக்கு எவ்வளோ தூரம் அறிவு, இந்த உலக அறிவு, அதே மாதிரி நாட்டு நடப்பு, இதெல்லாம் இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம அவங்கள பார்த்து கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. அவன் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கான் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவன் பேசுனதெல்லாம் அவங்க சகிச்சுக்கிட்டாங்களா, இல்லாட்ட அவன் மேலிடங்களில் அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபி அந்த சித்தாந்தத்தில் அவங்களோட இவன் லிங்கில் இருக்கான், அதனால் நம்ம அவனை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அமைதியாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே அவன் பேசும்போதே சொல்கிறான், அந்த சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் இருக்கார்ல, அவரை பார்த்து கேட்கும்போது உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு கேட்குறான். அப்போது இந்த துணி எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடந்த காலத்தில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்கக்கூடிய இருக்கான்ல அங்கே செந்தமிழன் சீமான்னு சொல்லி ஒரு பொறுக்கி, அவனும் அப்படி தான் கேட்பான். அதே மாதிரி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்காப்புல, அந்த ஆளும் அப்படி தான் கேட்பான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவானுங்கன்னா, உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்களை பார்த்து அவ்வளவு அபத்தமாக பேசக்கூடிய இந்த ரெண்டு நபர்களும் இதே மாதிரி துணியில் தான் பேசுவானுங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தத்துக்குள்ளே இருக்கிறவங்க. அதே மாதிரியான ஒரு துணியில் இந்த mahavishnu அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கி பைய அங்கே இருக்கக்கூடிய அந்த முனைவர் சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆசிரியரை பார்த்து அப்படி ஒரு கேள்வி கேட்குறான் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு எங்கேருந்து அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு நம்ம அதை விசாரிக்கணும் கண்டிப்பாக. அதுலேயுமே அவன் என்ன சொல்கிறான்னா, பேசும்போது நீங்கள் என்ன கல்வி அதிகாரியோட நீங்கள் அவ்வளோ தூரம் அறிவு மிகுந்தவரா அப்படின்னு கேட்குறான். நீயே ஒரு தற்குறி தருதலை பத்தாம் கிளாஸ் மட்டுமே படிச்சுட்டு படிப்பும் படிப்புக்கும் உனக்கும் தூரமாக இருக்கக்கூடிய ஒரு புறம்போக்கு நீ வந்து என்ன பண்ணலாம், அவரை பார்த்து கேள்வி கேட்கலாமா அப்படின்னு தான் நம்ம அவனை பார்த்தும் கேட்க வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டால், இப்படிப்பட்ட இந்த ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிற்போக்குவாதிகளை கூப்பிட்டுட்டு வந்து இங்கே பேச வைக்கிறதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில், அதுவும் பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுவும் ஜனநாயகம் சமூக நீதி பேசக்கூடிய இந்த இடத்துல இந்த ஜனநாயகமற்ற நிலையில் இப்படிப்பட்ட ஒருத்தனை கூப்பிட்டு வந்து நீங்கள் பேச வச்சுருக்கீங்கன்னு சொன்னால், கண்டிப்பாக அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், அந்த கல்வி அதிகாரி, அப்போ அந்த பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இந்த இதுக்குள்ள எல்லாமே யார் சங்கிகளும் ஆர்எஸ்எஸ்காரங்களும் உள்ளே புகுந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு இருக்குது. அதனால் அங்கே பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த சங்கி கூட்டங்களை களை எடுக்கணும். அதே மாதிரி பள்ளிகள்லையுமே இந்த சங்கிகள் இருந்தாங்கன்னா அவங்கள வேலையை விட்டு தூக்கி அவங்கள காலி பண்ணும்போது அடுத்தடுத்து இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சங்கித்தனமான செயல்களை செய்கிறதுக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழ்நாடு அரசுக்கு எடுத்து வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே பேசும்போது இங்கே அறிவுக்கும் அறிவியலுக்கும் அதே படிப்பறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் ஒவ்வாத விஷயங்களை தான் அங்கே பேச. அது என்ன ஓலைச்சுவடிகள், அதுல எல்லாம் நிறைய மந்திரங்கள்லாம் இருந்துச்சாம். அதெல்லாம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அதை என்ன பண்ணிட்டாங்களாம், அதை அழிச்சிட்டாங்களாம். அப்படி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னான். அட படிப்பறிவு இல்லாத பரதேசி, இங்கே இருக்கக்கூடிய பாப்பானுங்க தான் என்ன பண்ணானுங்க, இங்கே இந்த வரலாறுலாம் யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளோட இருப்பு வந்து இங்கே வந்து உறுதியாக இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இது கள்ளத்தனமான வேலையில் இதை நம்ம ஈடுபட்டு இதை அழிச்சிடணும்னு சொல்லிட்டு நிறையா பார்ப்பானுங்க. அனல்வாதம் புனல்வாதம் அப்படிங்கிற இந்த முட்டாள்தனமான விஷயங்களை வச்சு அந்த ஓலைச்சுவடிகளை ஃபுல்லாக தீயிலையும் தண்ணியிலையும் போட்டு அழிச்சதில் முக்கிய பங்கு இங்கே இருக்கக்கூடிய பாப்பார பயல்களுக்கு தான் உண்டு. அப்போ நீ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இருக்கவன் நீ அப்படி தான் பேசுவ அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த இளம் பிஞ்சு குழந்தைகள்கிட்ட போய் என்ன பண்ணுறான்னா, இந்த மறுபிறவி முற்பிறவி முற்பிறவியில் செஞ்ச அந்த செயல்கள் தான் நம்ம இன்றைக்கி வந்து ஏழையாக பிறந்திருக்கோம், கண்ணு தெரியாமல் பிறந்திருக்கோம், அதே மாதிரி கால் நடக்க முடியாமல் பிறந்திருக்கோம், கை சரியில்லாமல் பிறந்திருக்கோம், ஏழையாக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான இந்த முட்டாள்தனமான இந்த விஷயத்தை அங்கே எடுத்து வைக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த குழந்தைகள் மனதில் கூட சக மாணவ மாணவிகள் யாரோ மாற்றுத்திறனாளியாக இருந்திருந்தாங்கன்னா அவங்கள அவங்க எப்படி வழி நடத்துவாங்க, அதே மாதிரி அவங்க அவங்கள எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட அடிப்படை அறிவற்ற பேச வச்சா அது எப்படி பேசும் அப்படிங்கிறதுக்கு இங்கே ப பட்டங்கள் வாங்கி அங்கே டீச்சர் அப்படிங்கிற தகுதிக்கு பிஎட்லாம் படிச்சுட்டு போனால் எந்த ஆசிரியருக்கும் அது குறித்து கவலை இல்லையோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு தற்குறி. அந்த தற்குறியை கூப்பிட்டு வந்து நீங்கள் அவனோட தகுதியான இருக்கவங்கெல்லாம் உங்கள் நீங்கள் நினச்சாலே அந்த மா மாணவர்களுக்கு என்ன பண்ணலாம், அந்த மோட்டிவேஷனல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் பேசலாம். ஏன்னா நீங்கள் அது எல்லாத்துக்கும் தகுதியான ஆசிரியர்கள் தான். இதே நேரத்தில் அவன் அதுக்கு பதிலாக இன்னொருத்தனை கூட்டு வந்து வச்சுருக்கீங்கன்னா அவனுக்கு பின்புலம் என்ன, அவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன, அவன் என்னென்ன இதிலெல்லாம் இருக்கிறான் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாமல் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி அவனை இங்கே வந்து பேச வச்சதுனால ஒட்டுமொத்த இந்த தமிழகத்துக்கும் இந்த கல்வித்துறைக்கும் மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய முனைவர் சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழாசிரியரை அந்த பொது இடத்துல வச்சு அவன் அவமானப்படுத்துகிறான்னா அவரை அவமானப்படுத்துறதுக்கு அவனுக்கு அங்கே யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். அவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும்போது கொடுத்தது தலைமை ஆசிரியரா இல்லை கல்வித்துறை அதிகாரியா? அவனோட வாயிலேருந்து என்ன வருதுன்னா, நீங்கள் கல்வித்துறை அதிகாரியோட மிகப்பெரியவரா அப்படின்னு கேட்குறான்னு சொன்னால் அப்போ அவனுக்கு அந்த திமிரை கொடுத்தது யார், அவன் பின்புலத்தில் யார் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டிப்பாக விசாரிக்கணும். இதை கல்வித்துறையும் தமிழ்நாடு முதலமைச்சரும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வித்துறையை கட்டுப்படுத்தக்கூடியவங்களும் விசாரித்து அவனுக்கு தக்க தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எப்போவுமே சுயமரியாதையோடய வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள இந்த வந்து இந்த ச பொது சமூகம் இருக்குல்ல, அந்த பொது சமூகம் அவங்கள மனுஷனாகவே பார்க்குறது கிடையாது. அதே மாதிரி இந்த படிப்பறிவு இல்லாத மனிதர்கள் கூட அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் படித்து அங்கே பட்டங்கள்லாம் வாங்கி அந்த பள்ளிகளில் போய் டீச்சராக இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாரும் அவருக்கு சாதகமாக ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் இப்போ உண்மையிலே டீச்சருக்கு படித்து அங்கே டீச்சிங் வேலைக்கு போனாங்களா, இல்லாட்ட இவங்களும் இவங்களுக்கு கண் இருந்தும் குருடர்களாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் அங்கே இருந்த அந்த டீச்சர்ஸ்களை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பிழைப்புவாதம் மட்டுமே நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் அதுலேயும் ஒரு வெக்கமான ரோசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்து பொழைச்சோம்னா நம்ம மனுஷனாக இருக்கிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அவருக்காக ஒருத்தர் கூட அவர் பக்கம் நிற்கலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர் வந்து ஒரு தனி மனிதனாக அங்கே போராடி இருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் ஒரு சின்ன பைய, ஒரு சில்லற பைய, ஒரு சங்கி பைய, அது மட்டும் இல்லாமல் ஒரு தற்குறி பைய, ஒரு தருதலை பைய, அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ஒரு பத்தாம் கிளாஸ் தாண்டாத ஒரு பரதேசி பயல்கிட்ட போய் அவர் வந்து அவமானப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள்லாம் அவரோட கூட வேலை பார்க்குறேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வெட்கி தலகுனியணும் அப்படின்னு தான் சொல்லி அந்த ஆசிரியர்களை பார்த்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம், இங்கே வந்து பணத்துக்காக மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிகமாக உருவாகிட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு பகுத்தறிவோ படிப்பறிவோ அதே மாதிரி நாட்டு நடப்போ எதுவுமே தெரியாதவங்களாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க எப்படி இந்த குழந்தைகளை வழிநடத்த முடியும் அப்படிங்கிற கேள்வியும் அந்த ஆசிரியர் சமூகத்தை பார்த்தும் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் மக்களே, இங்கே உங்கள் பள்ளிகளில் ஏதாவது நடக்குது, உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தெரிய வரும்போது பெற்றோர்கள் என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருந்து அதை நீங்களும் சேர்ந்து கண்காணிங்க, அதை கவனிங்க, அங்கே என்ன நடக்குன்னு பாருங்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள்லாம் அப்படி ஓரமாக ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும்போது எல்லா இடத்துலையும் சங்கர் மாதிரியான ஆசிரியர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லாத போது ஒட்டுமொத்தமாக அந்த மாணவ சமூகம் வந்து பிற்போக்கு சக்திகளால் அது என்ன பண்ணப்படும், மூளைச்சலவை செய்யப்பட்டு அது வந்து நம்ம இந்த ஒட்டுமொத்த நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சமூகத்துக்கும் அதே மாதிரி நம்ம படிக்க வச்ச அந்த கல்வி இருக்குல்ல, அந்த கல்வியே தப்பு அப்படின்னு சொல்கிறான். அந்த அரசு பள்ளியில் படிக்கிறதே பாவம் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுகிறான்னு சொன்னால் அதெல்லாம் வந்து நம்ம ஏழை எளிய மக்கள் நம்ம படிக்கும்போது இந்த படிப்பு வந்து நமக்கு வந்துடக்கூடாது, நம்ம பதவிகளுக்கு வந்துடக்கூடாது. அப்படி வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பாப்பன பார்ப்பன கூட்டத்துக்கும் பூணூல் கூட்டத்துக்கும் மிகப்பெரிய வைத்தறிச்சல் இருக்குது. அதனால தான் இப்படிப்பட்ட சங்கிகளை பள்ளிகளிலையும் கல்லூரிகள்லையும் உள்ளே நுழைச்சி விட்டு நம்ம படிக்காமல் என்னென்ன செய்ய முடியுமோ அது நீட்டு, அதே மாதிரி தீட்டு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தாண்டி இவங்க இப்படியும் வந்து இவங்களை தடுக்கலாம், இந்த தமிழ்நாடு தான் கல்வி அறிவில் முன்னாடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை தடுக்கிறதுக்கு நம்ம இப்படிப்பட்ட இந்த சில்லறத்தனமான வேலையும் செய்வோம்னு சொல்லி அவங்க இங்கே களம் இறங்கி இருக்கும்போது ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள்லாம் வந்து இன்னும் பகுத்தறிவோடும் படிப்பறிவோடும் மட்டும் இல்லாமல் இன்னும் சிந்தனையோடு இருக்கணும். ஏன்னா பகுத்தறிவு இருக்க எல்லாருக்கும் சிந்தனை இருக்கும், ஆனால் படிப்பறிவு இருக்க எல்லாருக்கும் சிந்தனை இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா படித்தவங்க எல்லாரும் அந்த அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறதும் கிடையாது, அதுக்கேற்ற மாதிரி சிந்திக்கிறதும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளையும் அவன் என்ன பண்ணுறான், ஒரு குற்றவாளிகள், அவங்க வந்து இவங்க இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவன் பேசுகிறான்னு சொன்னால் இவன் யார், அவங்களுக்கு தீர்ப்பிடக்கூடிய அளவுக்கு இவன் என்ன விலை அவ்வளோ பெரிய விளக்கணையா அப்படின்னு தான் நம்ம அவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அந்த சங்கர் அப்படிங்கிற அந்த ஆசிரியர் கேட்கும்போது அவரை சூழ்ந்து அவருக்கு ஆதரவாக அவருக்கு கூட நின்று குரல் கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை அப்படிங்கும்போது இந்த ஆசிரியர் சமூகம் எவ்வளவு பிற்போக்கு சக்திகளால் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் இதுதான் எனக்கு இங்கே பேசணும் எனக்கு அவசியம் கிடையாது, நான் நிறைய ஆசிரியர்கள் மத்தியிலலாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இவனுக்கிட்ட போய் மோட்டிவேஷன் கேட்டுட்டு வரக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளோ பிற்போக்குவாதிகளாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் இந்த கல்வித்துறையும் அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இவங்க இதில் தலையிட்டு என்ன செய்யணும், இதை தடுக்கணும். இதில் அந்த விழா ஒன்று எடுத்தாங்க, முருகன் முத்தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இது நடத்துனாங்கல்ல, மாநாடு நடத்துனாங்கல்ல, அதுலேயும் பார்த்தீங்கன்னா முருகனை பற்றிய இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், சப்ஜெக்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு வரும்போது இப்படிப்பட்ட சங்கிகளும் இந்த சனாதனவாதிகளும் உள்ளே வர்றதுக்கு நீங்களே ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குறீங்களோ அப்படின்னு சொல்லி தான் நாம் உங்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. நாம் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற எல்லா வழிகளையும் சரியாக செஞ்சு அதை தடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி சில்லற பசங்கள்லாம் தட்டி தூக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் மனசில் வச்சு செயல்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முற்போக்கு மாநிலமாகவும் இங்கே மனிதர்களை மதிக்கக்கூடிய மாநிலமாகவும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறவங்க யாரும் திறமையற்றவர்கள் கிடையாது, அவங்க எல்லாரும் திறமையானவர்கள். அவங்களுக்கான வாய்ப்பை வந்து இந்த பொது சமூகம், குடும்பம், அதே மாதிரி இங்கே கல்விக்கூடங்கள், அதே மாதிரி அரசு அப்படின்னு இவங்க எல்லாரும் அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் அவங்க எல்லாருமே மேலே மேலே வருவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே இவங்க இவங்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க அவங்க கால்கை இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ எல்லா விதத்துலேயும் சரியாக இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு தான் எல்லா திறமையும் இருக்கிற மாதிரியும் இவங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரியும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஒரு ஏளனமான பார்வை பார்க்குறாங்க, அவங்கள ஒரு பாவப்பட்ட பார்வை பார்க்குறாங்க. அதனால் அவங்களால முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா பல கல்லூரிகள்லாம் போய் இன்டர்வியூ போகும்போதெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எப்படி அங்கே வருவீங்க, ஒரு பிஹெச்டி படித்த ஒரு மாற்றுத்திறனாளி கல்லூரிக்கு இன்டர்வியூக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அங்கே என்ன பண்ணுறானுங்க, உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பேனல் கமிட்டியில் இருக்கவனுங்களே அவங்களுக்கு முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இவங்க முடிவு பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த பிஹெச்டி வரைக்கும் படித்த அந்த நபரால் அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவர் வாய்ப்புகள்லாம் பயன்படுத்தி படிச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்களாம் அந்த பேனலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி காசுக்கும் பணத்துக்குமே இங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே இப்படிப்பட்ட இந்த பதவிகளையும் அலங்கரிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இது மாதிரியான சங்கிகளும் அதே மாதிரி இந்த இந்த சின்ன பயலாக இருக்கக்கூடிய அவன் பேர் என்ன பேர், mahavishnu, இவனை மாதிரி ஆட்களையும் அவங்க உள்ளே விட்டுட்டு கை கட்டி வாய் பொத்தி கள்ள மௌனம் காக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.